பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாட ஆசைப்படுறாங்க. அதுக்கு எல்லா ஏற்பாடையும் பாக்கியா தனியாகவே செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் இந்த வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் பிறந்தநாளை பார்த்து பார்த்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சேன். ஆனால் என்னுடைய பிறந்தநாள் வேறு யாருக்கும் தெரியாது. ஏன் எனக்கு என் பிறந்தநாள் அன்னைக்கு வாழ்த்து தெரிவித்தது கூட கிடையாது. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக என் பிறந்தநாளுக்கு நான் எல்லா ஏற்பாடையும் செய்யணும், நல்லபடியாக கொண்டாடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க பாக்கியா தன்னுடைய பிறந்தநாளுக்கு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பெரிய பெரிய ஆர்டர் கொடுத்தவங்கன்னு எல்லாரையுமே கூப்பிடணும்னு சொல்லி எல்லாரையுமே ஃபோன் பண்ணி இந்த பிறந்த நாளைக்கும் வர வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற ஈஸ்வரிக்கு கோவம் வருது. பாக்கியா என்ன சின்ன பிள்ளையா பிறந்தநாளை இப்படி கொண்டாடுறதுக்கு? இத்தனை நாள் ஆகுது பாக்கியா இப்படி பிறந்தநாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டதே இல்லை. ஏன் தான் இந்த பாக்கியா இப்போ ரெண்டு பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆனதுக்கப்புறம் இப்படி மாறிட்டாலோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்குடனே கோபியும் இதில் என்னம்மா தப்பு இருக்குது, பாக்கியா இத்தனை நாள் சந்தோஷமாக தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாடணும்னு நினச்சதே இல்லை, நாமளும் பெருசாக அதை கொண்டாடினதும் கிடையாது. இப்போ பாக்கியா ஆசைப்பட்டு கொண்டாட நினைக்கும் போது நீங்கள் ஏமா வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை கோபி, வரவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் இங்கே பாக்கியாவை பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, கோபி உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, மறுபடியும் நீங்கள் ஒன்று சேர்ந்துட்டீங்களான்னு கேட்க திருப்பி இந்த பாக்கியா ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால தான் பிறந்தநாளை வீட்டோட கொண்டாடாமல் இவ்வளோ ஆடம்பரமாக எதுக்கு கொண்டாடணும்னு கேட்குறேன், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களை எதுக்கு கூப்பிடணும்னு கேட்குறேன், இதை கூட நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே கோபி அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்னம்மா செய்ய முடியும், நான் தான் பாக்கியாவோட வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கேன், இப்படி பாக்கியாவை யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு தான் வீட்டை விட்டே போறேன்னு சொன்னால் நீங்கள் எதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, இதில் வேற பாக்கியாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வேற ஆசைப்படுறீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியாரு கோபி, இந்த பாக்கியாவோட பிறந்த நாளையிலேயே வர சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லார் முன்னாடியும் நீ பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்க போற, பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர போறாங்கன்னு சொல்ல தான் போற, பார்த்துக்கிட்டே இரு. அதுக்காக தான் பாக்கியா இப்படி ஒரு பெரிய பிறந்தநாள் விழாவை ஏற்பாடு செய்கிறான்னு நான் எனக்கு தோணுது. நீ அமைதியாரு கோபி, இந்த பிறந்த நாளையில பாக்கியாவுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இதை நான் சொன்னால் கண்டிப்பாக பாக்கியா உன்னை ஏற்றுப்பா, இதுதான் ஒரு சரியான நேரம் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாமா, பாக்கியா தன்னுடைய பிறந்த நாளில் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கும் போது இதை நீங்கள் சொல்லி அவள் மனசை வேதனைப்படுத்தவே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை உன் பசங்க ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, இன்னும் பாக்கியா மட்டும்தான், அவள் மனசையும் மாத்தியாச்சுன்னா நீ அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வெளியில போவேன்னு சொல்ல மாட்டல்ல, அதுக்காக நான் இதை செஞ்சுதான் ஆகணும், நான் இங்கே இருக்கும்போதே உங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சுட்டா அதுக்கப்புறமா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியாவோட பிறந்த நாளும் வருது. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே வச்சு பாக்கியா எழில் செழியன் அமிர்தான்னு எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப சந்தோஷமா கேக்கெல்லாம் கொடுத்து அங்கே பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ இனியா சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா வெளியில் வரணுன்னாலே யோசிப்பாங்க, ஆனால் இப்போ ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்காங்க, தான் பிறந்த நாளை தா தனக்காகவே ரொம்ப அழகாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க, இதெல்லாம் பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, முதல்லலாம் எங்கள் அம்மா என் ஸ்கூலுக்கு வரவே பயந்துட்டு இருப்பாங்க. இப்போ ரெஸ்டாரண்ட்டில் எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி எங்கள் அம்மா எவ்வளோ நல்லா தெளிவாக பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா எவ்வளோ முன்னேறிட்டாங்களா பாட்டி அப்படின்னு சொல்ல, ஆமாம் இனியா, உங்கள் அம்மா இப்படி பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறதை விட உங்கள் அப்பா கோபியை கல்யாணம் பண்ணால் இதை விட நல்லா இருக்கும்னு சொல்ல, என்ன பாட்டி சொல்கிறீங்கன்னு இனியா கேட்க, ஆமாம் இப்போ வந்திருக்க எல்லார் முன்னாடியும் அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி பாக்கியாவுக்கு சொல்ல போகிறேன். பாக்கியா கண்டிப்பாக இந்த நேரத்தில் மனசு மாறி கோபியை ஏற்றுக்க தான் போகிறா அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் இங்கே வச்சு சொல்கிறத விட வீட்லேயே அம்மா கிட்ட இதை பற்றி பேசியிருக்கலாமேன்னு கேட்க, வீட்டில் பேசினா பாக்கியா உடனே எதிர்த்து பேசிட்டு அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுவா. ஆனால் இங்கே சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, பாக்கியாவுக்கு தெரிஞ்ச எல்லாரும் வந்திருக்காங்க, அதனால பாக்கியாவால் எதுவும் சொல்ல முடியாது, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல எல்லாரும் பிறந்தநாள் கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே பாக்கியா எழில்கிட்டையும் செழியன் கிட்டையும் நின்று பேசிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி முன்னாடி போய் எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பாக்கியாவோட பிறந்த நாளுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு பாக்கியாவுக்கு ஒரு முக்கியமான நாள். அவளோ அவளுடைய பிறந்த நாள் மட்டும் கிடையாது, இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் பாக்கியாவை பற்றியும் தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாக்கியா ஈஸ்வரி என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலன்னு பார்க்குறாங்க. ஆனால் எழிலுக்கும் செழியனுக்கும் தெரியுது, பாட்டி இப்போ கல்யாண விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க, ஆனால் அம்மா என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல, என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா நீ உன் பிறந்த நாளைக்கு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன் பாக்கியா. என் மருமக பாக்கியாவும் என்னுடைய மகன் கோபியும் மறுபடியும் ஒன்று சேர போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அந்த கல்யாணத்தை நான் தான் முன்னாடி நின்று செஞ்சு வைக்க போகிறேன். பாக்கியாவோட பிறந்த நாளைக்கு எல்லாரும் எப்படி இங்கே வந்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் பாக்கியாவோட கல்யாணத்துக்கு வரணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு என் பையனும் ஒத்துக்கிட்டான். ஏதோ கொஞ்சம் அவங்களுக்கு பிடிக்காம பிரிஞ்சுட்டாங்க. ஆனால் மறுபடியும் பாக்கியாவை நல்லா புரிஞ்சுக்கிட்ட என் பையன் பாக்கியாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அத்தை இதை என்கிட்ட தனியாக சொல்லியிருந்தா கூட நான் அவங்கள ஏதாவது சமாளிச்சிருப்பேன். ஆனால் இத்தனை பேர் முன்னாடி என் கல்யாணத்தை பற்றி பேச என் அத்தைக்கு என்ன தகுதி இருக்குது, அவங்க ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பாக்கியாவும், அத்தை இதோட நிறுத்துங்க, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா இங்கே ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்கு அவங்க மாதிரியே எல்லாரும் முன்னாடி நின்று பேசுகிறாங்க. இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. கோபியை நான் ஏற்றுக்கிறதா முடியவே முடியாது. முடிஞ்ச ஒரு வாழ்க்கை முடிஞ்சது தான். மறுபடியும் எனக்கு யாரும் வாழ்க்கை தரவும் வேண்டாம், நானும் யாருக்கும் வாழ்க்கை தரவும் வேண்டாம். இனி நான் கோபியை ஏற்றுக்க போகிறதும் இல்லை, இந்த கல்யாணம் என்னைக்கும் நடக்கவே நடக்காது. இப்படியெல்லாம் பேசி வந்தவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் வந்தீங்களா அத்தை? இதை தெரிஞ்சிருந்தா உங்களையும் கோபியவும் இங்கே நான் வர விட்டுருக்க மாட்டேன். எவ்வளோ சந்தோஷமா இத்தனை வருஷம் கழிச்சு என் பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்படி என்னை அவமானப்படுத்திட்டீங்க. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பற்றி இப்படி எல்லார் முன்னாடியும் பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கத்த, இல்லை என்னதான் உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டு கோபியை பார்த்து முறைக்கிறாங்க.
கோபி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா இப்படி பேசுற, எனக்கு என்ன உரிமை இல்லை, நான் உன்னோட மாமியார், உன்னை என் மக மாதிரி பார்த்துக்கிறேன், அப்போ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்னு நான் முடிவெடுக்க கூடாதா? நீ நல்லா இருக்கணும்னு நான் ஆ நினைக்கக்கூடாதா? இல்லை எனக்கு ஆசை தான் இருக்காதா? நீ கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா உன் பசங்களும் உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நினச்சிதான் இப்படி எல்லாரும் முன்னாடியும் இந்த விஷயத்த சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அதுக்காக உன் மேலே எனக்கு உரிமையே இல்லைன்னு இப்படி நீ எப்படி பேசலாம் பாக்கியான்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும், ஆமாத்த, என் மேலே யாருக்கும் உரிமை கிடையாது. என்னைக்கு உங்கள் பையன் என்னை ஏமாற்றி அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனாரோ அன்னைக்கே எந்த பிரச்சனையும் வேண்டான்னு ஒதுங்கி என் வேலையை பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் என் மேலே உங்களுக்கு உரிமை இருக்கா? உங்கள் பையன் என்னை ஏமாத்திட்டு போனப்ப இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு கஷ்டப்பட்டு உழைச்சனே, அப்போ நீங்கள் எனக்கு துணையாக இருந்தீங்களா? இல்லை உங்கள் பையனால் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தப்ப வாங்கின கடனையும் தர முடியாமல் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் நகையெல்லாம் கொண்டு போனேனே, அப்போ நீங்கள் எனக்கு துணையாக இருந்தீங்களா? இல்லவே இல்லை. எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு உங்கள் பையன்தான் முக்கியம். அவர் மேலே நீங்கள் பாசம் வச்சதால இப்படி என்ன அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க? இப்போவே இவ்வளோ அவமானப்படுத்துகிற நீங்கள் உங்கள் பையன் கோபியை கல்யாணம் பண்ணால் அவ்வளவுதான், நான் நிம்மதியாக இருக்கவே முடியாது. போதத்தை உங்கள் பையன் மேலே உங்களுக்கு பாசம் இருக்குன்னா நீங்கள் அவரை கவனிச்சுக்கோங்க. அதுக்குன்னு உங்கள் பையன் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வை நீங்கள் நினச்சா அதுக்கெல்லாம் என்னால் ஒத்துக்கவே முடியாது. தனியாக நின்று சாதிச்சு காட்ட முடியும்னு நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துட்டுருக்கேன். இப்போ உங்கள் பையன் என் கூட சேர்ந்து வாழணுமா? ஏன் இதுக்கு முன்னாடி உங்கள் பையன் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கும்போது நான் நிம்மதியாக இருந்தேனா இல்லை சந்தோஷமாக இருந்தேனா? மறுபடியும் இவரை என் வாழ்க்கையில் சேர்த்துக்கிறதுக்கு முடியவே முடியாதத்த. கோபியை முதல்லயே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தா இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாரும் முன்னாடி பேசியிருக்கவும் மாட்டீங்க, என்னை தலகுனிய வச்சிருக்கவும் மாட்டீங்க. இப்படியா என்னை அவமானப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி கோவமா பேச உடனே இனியாவும், அம்மா வேண்டாம்மா, கோவப்படாதீங்கம்மா, எல்லாரும் பார்க்குறாங்க, பாட்டி தான் ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்கன்னா நீங்களும் என்னம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, வேண்டாம்மா, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள், நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், பாட்டி அமைதியா இருங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, இதுதான் என்னுடைய முடிவு, வீட்டில் போய் இதை பற்றி பேசினாலும் இதே தான் நான் பேசுவேன், அதனால் இனி இந்த பிரச்சனையை பற்றி யாராவது பேசுகிறதா இருந்தால் என் வீட்டு பக்கமே வராதிங்க, என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி பிறந்தநாளை நல்லபடியாக அங்கே முடிக்கணும்னு நினச்ச பாக்கியாவுக்கு ஈஸ்வரியால் இவ்வளோ பெரிய அவமானம் கிடைச்சதால அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறாங்க. பாக்கியா வீட்டில் வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னைக்கு சந்தோஷமாக இருக்கவே முடியாது போல, எனக்குன்னு பிறந்தநாளை நானே கொண்டாடணும், சந்தோஷமாக இருக்கணும்னு ஏற்பாடு செஞ்சா அங்கே கூட என் அத்தை இந்த கல்யாணத்தை பற்றி பேசி இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி மனசு வேதனைப்படுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, அம்மா நீ எதுக்குமா மனசு வேதனைப்படுற, உனக்கு நான் இருக்கேம்மா, பாட்டி சொல்கிறதெல்லாம் நீ பெருசாகவே எடுத்துக்காத, முதல்லயே அப்பாவை வீட்டுக்குள்ளே விடாமல் இருந்திருந்தா இப்படி பிரச்சனை வந்திருக்காது, பாட்டி உன் பேச்சை கேட்கவும் இல்லை, அவங்க எடுத்த முடிவு தான் சரின்னு நடந்துட்டுருக்காங்க, எதுக்கு தான் பாட்டி இப்படி செய்கிறாங்களோ, உனக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே என்னையும் செழியனையும் கூப்பிட்டு சொன்னாங்கம்மா, இப்படி ஒரு கோபிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க போறேன்னு அப்போவே நான் பாட்டிக்கிட்ட சொன்னேன். அம்மா கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், அம்மா கிட்ட இதை பற்றி பேசவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காத பாட்டி இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி இதை பற்றி சொல்லிட்டாங்க, நீ மனசு வேதனைப்படாதம்மா அப்படின்னு எழில் ஆறுதல் சொல்லிட்டு இருக்க வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி கோவமா பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியா இது, உன் பிறந்த நாளைக்காக ஆசை ஆசையா வந்த எங்களை அங்கே எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க. அப்படி கோபி உனக்கு என்ன பெருசா செஞ்சுட்டான்னு கோபியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற? என்னதான் இருந்தாலும் உன் பசங்களோட அப்பானா அது கோபி தான், அதை நீ மறக்கலல்ல. உன் வாழ்க்கையிலிருந்து கோபியை பிரிச்சு கூட்டிட்டு போனதே அந்த ராதிகா. ஆனால் ராதிகாவை மன்னிச்சு இப்போ வரைக்கும் ராதிகாவை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்க, இன்னும் ராதிகாவுக்கு உதவி செய்கிற. அந்த ராதிகாவையே உன்னால் மன்னிக்க முடியும்னா கோபியை மன்னிச்சு உன்னால் ஏற்றுக்க முடியாதா? அப்படி ராதிகாவை விட கோபி எந்த பெரிய தப்பும் செய்யலையே அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. எப்பயும் போல கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பாக்கியா, அத்தை நான் சொன்னது சொன்னது தான், இப்போ நீங்கள் மறுபடியும் இந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் என் முடிவை நான் மாற்றிக்கவே மாட்டேன். இதுக்கு தான் அத்தை முன்னாடியே சொன்னேன், கோபி இந்த வீட்டில் தங்கக்கூடாது, அங்கே ராதிகா வீட்டுக்கு அனுப்புங்கன்னு. ராதிகாவையும் கோபியவும் பிரிச்சிங்க, இப்போ கோபி கூட என்ன ஒன்று சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்கள் ஆசை என்றைக்கும் நடக்காது. நான் எவ்வளோ க ஆசை ஆசையாக என்னுடைய பிறந்தநாளை கொண்டாடணும்னு நினச்சேன், வந்து எல்லாரும் முன்னாடி இதை பற்றி பேசி என்னை அவமானப்படுத்திட்டீங்கல்ல. உண்மையாகவே உங்கள் பொண்ணா என்ன நினச்சிருந்தா இப்படியெல்லாம் செஞ்சுருப்பீங்களா? உங்கள் பையனுக்கு மட்டும்தான் எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ கூட இந்த கல்யாண விஷயத்தை பற்றி நீங்கள் எதுக்காக பேசுகிறீங்க? கோபி தனியாக இருக்காரு, அவரை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும். உங்களுக்கு அப்புறமா கோபியை யாருமே பார்த்துக்க இல்லாமல் உங்கள் பையன் கோபி தனியாக நின்றக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர்த்து என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தனியாக இருந்தாதான் பாக்கியா சந்தோஷமாக இருப்பான்ற எண்ணம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லைல்ல. இந்த கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை பற்றியே நான் புரிஞ்சிக்காம ஒவ்வொரு நாளும் கிச்சனில் அழுதது தான் எனக்கு நடந்திருக்கே தவிர்த்து மற்றபடி நான் சந்தோஷமாக பெருசாக இருந்ததில்லை. ஆனால் என்னைக்கு உங்கள் பையன் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்தாரோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். என்னால் பல விஷயங்களை சாதிக்க முடியுது, அதுவே எனக்கு போதும் அத்தை. இதுதான் எனக்கு வேணும். உங்கள் பையன் கைக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் அழுததை விட நான் இப்போ தனியாக இருந்தாலும் நிம்மதியாக இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நிம்மதி ஒன்றே எனக்கு போதும். மறுபடியும் கோபியை என் வாழ்க்கையில் ஏற்றுக்கணும்னு இதை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அத்தை. இத்தனை நாள் உங்களை என் அம்மாவாக நினச்சி கோபி கூட உங்களை அவ்வளோ நல்லா பார்த்துருக்க மாட்டார். என்னால் முடிஞ்ச அளவு நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன், உங்களை நான் தனியாக விடலை. மாமா இல்லைனாலும் நானே உங்களை என்னென்ன தேவைன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சேன். ஆனால் இனி அப்படி நான் செய்யவே மாட்டேன். உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம்னு இப்படி பேசினதுக்கு அப்புறமா நீங்கள் எனக்கு மாமியாராகவும் இருக்க வேண்டாம், என் அம்மாவாகவும் இருக்க வேண்டாம். இப்படிப்பட்டவங்க என் வாழ்க்கையில் தேவையே இல்லை. ஒன்று உங்கள் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, இல்லையா நீங்கள் உங்கள் பையனை கூட்டிகிட்டு வெளியில் போயிருங்க அத்தை. எனக்கு இந்த வீட்டில் இருந்தால் கொஞ்சமாவது நிம்மதி இருக்கணும். உங்கள் ரெண்டு பேராலையும் எனக்கு சந்தோஷம்னு இந்த வீட்டில் இல்லவே இல்லை. இன்னைக்கு கூட என்னை கண் கலங்க வச்சு இப்படி அள வச்சு பார்க்கறதுல உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோ சந்தோஷம் அப்படி தானே அப்படின்னு கேட்க இல்லை பாக்கியா, நீ அழாத. நான் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நான் இப்போவே வெளியில் கிளம்பிடுறேன். அம்மா ஏதோ தெரியாமல் இப்படி பேசிட்டாங்க, அதுக்காக நீ கோவப்பட வேண்டாம், நீ மனசு வேதனைப்பட வேண்டாம் அப்படின்னு இங்கே வந்து கோபி பேசும்போது பாக்கியா ரொம்ப கோவமாக கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. அந்த சமயம் எழில் பேச ஆரம்பிக்கிறாரு. போதும் நிறுத்துங்க, நீங்கள் நடிச்சு ஏமாத்துற வரைக்கும் போதும். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எத்தனை முறை சொல்லியிருப்பேன், நீங்கள் பேசாமல் உங்களுக்குன்னு ஒரு இடத்துல போய் தங்கிருங்க, என் அம்மாவோட வீட்டில் தங்காதீங்கன்னு. ராதிகா கூட வாழ்ந்திருந்தா நிம்மதியாக குடும்பமாக இருந்திருப்பீங்க. இங்கே பாட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு வந்து ராதிகா இல்லாமல் இப்போ எங்கே போகிறதுனே தெரியாமல் இங்கே தங்கிட்டு இருக்கீங்க. அதனால பாட்டி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எவ்வளவோ பாட்டிக்கிட்ட எடுத்து சொன்னேன், அம்மா கிட்ட இதை பற்றி பேசாதீங்க, மனசு வேதனைப்படுவாங்க, அம்மா தனியாக இருக்கிறது தான் விரும்புகிறாங்கன்னு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் பாட்டி உங்களை பற்றி மட்டும்தான்ப்பா யோசிக்கிறாங்க, அம்மாவோட நிலைமையை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சு அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. ஒரு ஹோட்டல்ல இருந்து இப்போ ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிருக்காங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது. அம்மாவுக்கு திறமை இல்லை, படிப்பு கிடையாது, புத்திசாலித்தனம் கிடையாதுன்னு எத்தனை முறை சொல்லி காமிச்சு அவமானப்படுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ அதே அம்மா தான் முன்னேறி இப்போ எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நிற்கிறாங்க அப்படின்ன உடனே ம எங்கள் அம்மாவோட அருமை பெருமை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி இப்போ பாக்கியாவுக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன்னு சொல்கிறீங்க. ஏன் எப்பயா இருந்தாலும் பாக்கியா பாக்கியா தானே. முன்னாடியே எங்கள் அம்மாவை நல்லபடியாக பார்த்துருந்தா எங்கள் அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. நீங்களும் இந்த குடும்பத்திலே இருந்திருக்கலாம். செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ ரொம்ப நல்லவர் மாதிரி பேசுனா நாங்கள் எல்லாரும் நம்பிடுவோமா? பாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னும் இங்கே இருக்காதீங்க. எங்கள் அம்மா நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்கப்பா, அப்போ தான் எங்கள் எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு எழில் ரொம்ப கோவமாக இங்கே கோபியை பார்த்து பேச கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. அம்மா பார்த்தீங்களாம்மா, நீங்கள் செஞ்ச இந்த வேலையால், நீங்கள் செஞ்ச இந்த தப்பால் என் பையன் என்ன புரிஞ்சுக்காம இப்படி திட்டுறான், வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறான். இந்த அவமானம் எனக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அன்னைக்கே சொன்னேன், பாக்கியாவோட நிம்மதியை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடாதுமா, நான் பேசாமல் வெளியில் போயிடுறேன்னு. இப்போ பாருங்க, எழில் பேசுகிற பேச்சுக்கும் அவன் கேட்குற கேள்விக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல. நான் வீட்டை விட்டு வெளியில போறேமா அப்படின்னு சொல்றாரு கோபி. உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, இந்த வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் கோபி, ஏன்னா என் பேரன்க யாரும் இந்த வீட்டில் இல்லை. எழில் அமிர்தான்னு அவங்க வேற வீட்டில் இருக்காங்க, செழியன் ஜெனின்னு அவங்களும் வேற வீட்டில் இருக்காங்க. இப்போ இந்த வீட்டில் இருக்கிறது நான், பாக்கியா, இனியா, நீ மட்டும்தான். இதில் நீயும் வீட்டை விட்டு போயிட்டா எனக்கு ஆதரவாக யார்ப்பா இருப்பா? என்னை யார் நல்லபடியாக கவனிச்சுப்பா? வேண்டாம் கோபி, நீ இங்கேருந்து போக வேண்டாம். இந்த கல்யாணம் நடக்கலனாலும் பரவாயில்ல, நீ என் கூட இருந்தால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரி அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த எழிலும், வேண்டாம் பாட்டி, நீங்கள் எப்போ வேணாலும் மனசு மாறுவீங்க. அப்பாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுற நீங்கள் அப்பா நல்லா இருந்தால் போதும்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு தேவையில்லாமல் பேசுவீங்க. அம்மா அவமானப்பட்டு நிற்கணும், என் அம்மா அழக்கூடாது, என் அம்மாவை எவ்வளோதான் தப்பாக பேசி மனசு வேதனைப்படுத்துவீங்க. ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி இந்த கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொன்னதால் அந்த கேள்வி கேட்குறீங்க.
என் அம்மாவை பற்றி யாராவது தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இது என் அம்மாவோட வீடு. எங்கள் அப்பாவுக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவை டிவோர்ஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இவரை முதல்ல வீட்டை விட்டு கிளம்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ அழாதம்மா, நான் உன் கூட இருக்கேன். இனி நான் புது வீட்டுக்கு போகலனாலும் பரவாயில்ல, உன் கூட இதே வீட்டில் இருக்கிறேம்மா, நான் உனக்கு ஆ ஆறுதலாக நான் இருக்கிறேம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் அவமானப்பட்டு நிற்க முடியாது, என் பசங்க எல்லாரும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தலை குனிஞ்சு தலை குனிஞ்சுக்கிட்டே வேற வழி இல்லாமல் தன்னுடைய பையை எடுத்துட்டு இங்கே பாக்கியா கிட்டேயும் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போறாரு கோபி. இதை பார்த்து தாங்கிக்க முடியாத ஈஸ்வரி, என் பையனுக்கும் இந்த பாக்கியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத நல்லபடியாக பார்த்து சந்தோஷப்படணும்னு நினச்சா இந்த பாக்கியா கோவப்பட்டு நான் நினச்சது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாலே, என் பையன் இப்போ எங்கே போவான், எப்படி சாப்பிடுவான், எப்படி தனியாக இருப்பான்னு தெரியலையே, இப்படி கோபியும் நானும் பிரியறதுக்கு காரணமாக இந்த பாக்கியா இருந்துட்டாளே அப்படின்னு சொல்லி பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் போன கோபியை நினச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே எழில் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபியை வீட்டை விட்டு வெளியில் போக வச்சதால ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலேயும் எழில் மேலேயும் ரொம்பவே கோவம் வருது. இங்கே எழில் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி நான் தான் முன்னாடியே சொன்னேனே, அம்மா விருப்பப்பட்டா இந்த கல்யாணம் நடக்கும். இதே என் அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னா நான் எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், எங்கள் அம்மா ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது விருப்பம் இல்லை, அதனால தான் அப்பாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். இதில் எந்த தப்பும் இல்லை. இதை நினச்சி நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம், தேவையில்லாமல் அம்மா மேலே கோவப்படவும் வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரிக்கு சரியான பாடம் புகட்டி பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு எழில்.